ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 15. அருவரை எடுத்த வீரன். வயிரவிவனம் திருப்புகழ். ராகம் சரஸ்வதி, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
அருவரை எடுத்த வீரன் நெறிபட வீரர்கள் ஊனம் அரனிடம் இருக்குமாயி அருள்வோனே.
அருவரை எடுத்த வீரன் நெறிபட வீரர்கள் ஊனம் அரனிடம் இருக்குமாயி அருள்வோனே.
அலைக்கடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை அருகோனே.
அலைக்கடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை அருகோனே.
பருதியின் ஒளி கந்தீரும் அறுமுக நிறைத்த தோள் பன்னிரு கரமிகுத்தவார முருகா.
பருதியின் ஒளி கண்டீரும் அறுமுக நிறைத்த தோள் பன்னிரு கரமிகுத்தவார முருகா.
நின் பதமலர் குளத்தில் நாளும் நினைவுறு கருத்த தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
நின் பதமலர் குளத்தில் நாளும் நினைவுறு கருத்த தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
சுருதிகள் உரைத்த வேதன் உரை மொழி தனக்குள் ஆதி சுருவென உரைத்த ஞான குருநாதா.
சுருதிகள் உரைத்த வேதன் உரை மொழி தனக்குள் ஆதி சுருவென உரைத்த ஞான குருநாதா.
சுரபதி தழைத்து வாழ அமசிறை அனைத்தும் மீள துணிபட அரக்கர் மாள மிகும் வேலா.
சுரபதி தழைத்து வாழ அமசிறை அனைத்தும் மீள துணிபட அரக்கர் மாள மிகும் வேலா.
மறுமலர் மணக்கும் பாச பிறை தரு தருக்க சூழும் அயல் புடைக்கு நீல மலர்வாவி.
மலர் மணக்கும் வாச திரை தரு தருக்க சூழும் அயற்குடை கிழக்கு நீல மலர்வாவி.
வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதி கண்ணீர் பைரவி வனத்தில் மேவு பெருமாளே.
வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதி கண்ணீர் பைரவி வனத்தில் மேவு பெருமாளே.
நின் பதமலர் குளத்தினாலும் நினைவுறு கருத்த தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
பதமலர் குளத்தினாலும் நினைவுறு கருத்த தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதி கண்ணீர் பைரவி வனத்தில் மேவு பெருமாளே.
வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதி கண்ணீர் பைரவி வனத்தில் மேவு பெருமாளே.
பாடல் எண் 15. அருவரை எடுத்த வீரன் என துவங்கும் வைரவிவன திருப்புகழ். வைரவிவனம் சரஸ்வதி நதிக்கரையில் அமைந்துள்ளதாக அருணகிரியார் குறிப்பிடும் இத்தலம் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கலாம் என்றும் அம்பிகையின் 64 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் கருதலாம் என்பர். தமிழகத்தில் இப்பெயருடைய தலம் இருப்பதாக தெரியவில்லை. அருவரை எடுத்த வீரன் எரிபட விரற்கள் ஊனும் அரனிடம் இருக்கும் ஆயி அருள்வோனே. அருமை வாய்ந்த கைலை மலையை அசைத்து எடுக்க முயன்ற வீரனான ராவணன் நெறிபடும்படி தமது விரல்களை ஊன்றிய சிவபெருமானது இடது பாகத்திலே இருக்கும் ஆயி தாய் பார்வதி பெற்ற குழந்தையே. அலைகடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே. அலைவீசும் கடலை அணையிட்டு அடைத்த ஸ்ரீராமர் மிகவும் மனமகிழ்ச்சி கொள்ளும் ஆசை மருகனே. அழகிய மயிலை வாகனமாக கொண்டு எட்டு திக்கிலும் நடத்தின மருகனே. பருதியின் ஒளிக்கண் வீறும் ஆறுமுக நிறைத்த தோள் பனிருகர மிகுத்த பார முருகா. சூரியனது ஒளி தம்மிடத்தை விளங்கும் முகங்கள் 6 உடையவனே. வரிசையாக உள்ள தோளும் கரமும் 12 கொண்டவனே. மிக்க பெருமை வாய்ந்த முருகனே. நின் பதமலர் உளத்தில் நாளும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. உனது திருவடி மலரை உள்ளத்தில் நாளும் நினைத்து தொழுதிருக்கும் கருத்தை உடைய அடியார்களின் தாள்களை பணிந்து ஒழுகவும் எனக்கு ஞானத்தை தந்தருளுக.
சுருதிகள் உரைத்த வேதன் உரைமொழி தனக்குள் ஆதி சொல்லுமென உரைத்த ஞான குருநாதா. வேதங்களை கூறும் பிரம்மன் சொன்ன மொழிகளுள் முதலாவதான சொல்லை ஓம் என்பதற்கு பொருளை சொல்லுக என்று தந்தையார் கேட்க அங்கனமே பொருள் சொன்ன ஞான குருநாதனே, அல்லது உரைத்த சொல்லுக என்று பிரம்மனை கேட்ட ஞான குருநாதனே. சுரர்பதி தழைத்து வாழ அமர்சிறை அனைத்து மீள துணிபட அரக்கர் மாள விடும் வேலா. தேவர்களுக்கு தலைவனான இந்திரன் செழிப்புடன் வாழ தேவர்கள் சிறையிலிருந்தோர் யாவரும் அல்லது இருந்த சிறையினின்றும் தேவர்கள் யாவரும் மீளவும் விட்டுண்டு அசுரர்கள் இறந்து ஒழியவும் செலுத்தின வேலாயுதனே. மறுமலர் மணக்கும் வாச நிறைதரு தருக்கள் சூழும் வயல்புடை கிடக்கு நீல மலர் வாவி. வாசனி மலர்கள் மணம் வீசும் நறுமணம் நிறைந்துள்ள மரங்கள் சூழ்ந்துள்ள வயல்கள் பக்கத்திலே உள்ள நீரோத்பல மலர் மலர்ந்துள்ள நீர்நிலைகளின் வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதிக்கண் வீறு வைரவி வனத்தில் மேவு பெருமாளே. வளப்பம் வாய்ந்த கரைகளோடு சரஸ்வதி என்னும் ஆற்றினிடத்தே விளங்குகின்ற வைரவி வனம் என்னும் தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடி மலரை உள்ளத்தில் நாளும் நினைத்து தொழுதிருக்கும் கருத்தை உடைய அடியார்களின் தாள்களை பணிந்து ஒழுகவும் எனக்கு ஞானத்தை தந்தருளுக. வைரவி வனம் என்னும் இந்த தலம் பஞ்சாப் மாகாணத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் இருப்பதாக தெரிகின்றது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.